மூணாவது சிவன் அகோரமூர்த்தி. அகோரமூர்த்திங்கிறவர் யாருன்னு கேட்டேன்னா, சிவபெருமானுக்கு 5 திருமுகங்கள், ஈசானம், தத்புருஷம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம் அப்படின்னு 5 திருமுகங்கள் இருக்கு. இந்த 5 திருமுகங்கள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டேன்னா, சிவபெருமானை சுற்றி 4 திசைகள்ல 4 முகம், ஆகாசத்தை நோக்கியதாக ஒரு முகம், தலபாகத்தில் ஒரு முகம், 5 முகம். இந்த 5 முகத்துக்கு 5 பேர்கள், ஈசானம், தத்புருஷம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம் அப்படின்னு பேர். அதுல அந்த அகோர முகம் என்பது சிவபெருமானுடைய தெற்கு திசையை நோக்கிய பகுதிக்கு பேர் அகோர முகம் அப்படின்னு பேர். அந்த அகோர முகத்தினுடையதான வேலை என்னன்னு கேட்டேன்னா சம்ஹாரம் பண்ணக்கூடியது. இந்த 5 முகங்களுக்கு 5 வேலைகள்: படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல். இந்த 5 கிருத்தியத்தை இந்த 5 முகமும் செய்கிறது. சிவபெருமானுடைய அனைத்து தொழில்களையும் அனைத்து வேலைகளையும் இந்த 5 முகங்கள்ல தான் இருக்கு. மனிதனுடைய வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் எல்லாமே இந்த 5 முகத்துல முடிந்து போகுது. அப்படி இந்த சம்ஹார கிருத்தியத்தை பண்ணக்கூடிய தட்சிணாபிமுகம் அகோர முகம்னு பேர். அந்த அகோர முகத்தினுடையதான வேலை சம்ஹாரம் பண்ணக்கூடியது, தீமைகளை அழிக்கக்கூடியது. மருத்துகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் மகத்தான தபஸ் பண்ணான். அசுரர்கள் மட்டும்தான் கடுமையான தவம் செய்ய முடியும், அசுரர்களால் மட்டும்தான். கடலுக்கு அடியில மூழ்கிண்டு மூச்சு காத்தை அடக்கிண்டு சிவபெருமானை நோக்கி ஒத்த காலில் நின்னுண்டு தபஸ் பண்ணா யார் தவம் செய்தாலும் சிவபெருமான் காட்சி கொடுப்பார். சிவபெருமான் காட்சி கொடுத்தார். தன் கையில் இருக்கப்பட்டதான சூலாயுதத்தை அசுரனுக்கு வரமாக கொடுக்கிறார். இந்த சூலாயுதத்தை வாங்கின்ற அசுரன் மதங்காதி முனிவர்களையும் இந்திராதி தேவர்களையும் கொடுமைப்படுத்தான். இந்த முனிவர்களும் தேவர்களும் அசுரனுடையதான துன்பம் தாங்க முடியாமல் திருவெண்காடு கஷேத்திரத்துக்கு வந்து திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய இறைவன் சுவேதாரண்யேஸ்வரர்கிட்ட வந்து முறையிடுறா. முறையிட்ட உடனே சிவபெருமான் நமக்கு அசிஸ்டண்டாக இருக்கக்கூடிய நந்தி பெருமான், அவர் தான் அவருடைய காவலாளி, போர்வாள் அவர் தான். அவரை அனுப்பி போய் அசுரனை போய் வதம் பண்ணிட்டு வான்னு அனுப்புறார். நந்தி பெருமான் போறார், ஒரு மூச்சு காத்து விடுறார். அசுரனுடைய கூட்டம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போகுது. அசுரன் மட்டும் நிராயுத பாணியா நிற்கிறான், ஆயுதங்கள் ஒன்றும் இல்லாம. கடைசியா வேற வழியே இல்லாம சிவபெருமான்டேந்து வரமா வாங்கின சூலத்தை வச்சுட்டு சண்டை போடுறான். இந்த சூலாயுதம் சிவபெருமானால் அசுரனுக்கு கொடுக்கப்பட்ட காரணத்தினால இடபதேவர் நந்தி பெருமான் எங்க பாஸ் கொடுத்தது இது, இதை எதிர்த்து நான் சண்டை போட்டேன்னா எங்க முதலாளியே எதிர்த்து சண்டை போடுற மாதிரி ஆயிடுங்கிறதுனால அவர் தாழ் பண்ணுகிறார். 9 இடங்கள்ல குத்தினா அசுரன், கொம்பு, காது, முதுகுவாகம், கால்கள் முதலான 9 இடங்கள்ல குத்தினா. இன்னைக்கும் அந்த ரிஷபதேவர் இந்த பின்னங்களோட சிவபெருமானுக்கு ஏத்தாப்புல இருக்கார். அவருக்கு தான் இந்த பிரதோஷ பூஜை நடைபெறுகிறது. அந்த பின்னத்தோட தான் இருக்காரு, இன்னும் இருக்காரு, இன்னும் பின்னத்தோட தான் இருக்கார். நீங்க வந்து எல்லாம் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய நந்தி பெருமானுடைய கொம்பு கிடையாது, காது கிடையாது, முதுகு பாகம், கால்கள் முதலான 9 இடங்கள்ல ஓட்டைகள் இருக்கும் நந்தி தேவருக்கு.